வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு சந்தோஷமான விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னோட சேனல் நூறு சப்ஸ்கிரைபரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தோடய உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். எல்லா சப்ஸ்கிரைபருக்கும், மேலும் மறுபடி சப்ஸ்கிரைப் பண்ண போற எல்லா நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட சேனலை கண்டிப்பா தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதில் என்னோட வாழ்க்கை அனுபவங்களோடு இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேலும் நிறையா விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கையில நமக்கு வர்ற கஷ்டங்கள் எல்லாம் பின்னாண்ட ஒரு பெரிய நன்மையை கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கையில இல்ல, எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கிற விஷயங்கள் தான். ஆனா அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கால அவகாசத்தை எடுத்துக்குது இந்த உலகம். அதுக்குள்ள நாம படபட படபடன்னு ரொம்ப துவண்டு போயிடுறோம். அதுதான் உண்மை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, பின்னாண்ட ஒரு பெரிய நன்மை நமக்காக காத்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது எல்லாமே என்னோட வாழ்க்கை அனுபவங்கள் தான். இன்னைக்கு உங்க கூட பேசுனதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல நான் என்ன ஷேர் பண்ணிக்க போறேன் அப்படின்னா, பாசிட்டிவ் திங்கிங் சம்பந்தமான கதைகளை தான் நான் ஷேர் பண்ணிருக்கேன். கண்டிப்பா கதையை முழுசா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அடிக்கடி நம்ம மனசுல தோன்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக உங்களோட வளர்ச்சிக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். நேர்மறையான எண்ணங்கள் நம் மனசுல தோன்றி அந்த எதிர்மறை எண்ணங்களை இருந்த இடமே தெரியாம அழிச்சிடும். அதை பத்தின கதைகளை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞன் ஒருத்தன் கிராமத்துல வசிச்சுக்கிட்டு வந்தான். அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. எந்த பிரச்சனையை முதல்ல தீர்க்க வேணும், எப்படி தீர்க்க வேண்டும் அப்படிங்கிற எதுவுமே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்ப அவனுக்கு எல்லாரும் சொல்றாங்க, தூர தேசத்துல ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் நீ பார்த்துட்டு வந்தேன்னா உன்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அவனும் அங்க போறான். ஞானி கிட்ட போய் சொல்றான், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு, எந்த பிரச்சனைய முதல்ல தீர்க்கிறது அப்படின்னு என்னால முடிவெடுக்கவே முடியல, நீங்க தான் அதுக்கு ஒரு நல்ல வழியா சொல்லணும் அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட ஞானி சிரிக்கிறாரு. சரி, அமைதியாக கொஞ்ச நேரம் இப்படி உக்காரு, இன்னைக்கு இரவு நீ இங்க இருக்க வேண்டி இருக்கும். எனக்கு இந்த நாட்டின் ராஜா வந்து ஒரு நூறு ஒட்டகங்களை பரிசா கொடுத்துருக்காரு, அதை எல்லாத்தையும் நான் தான் பராமரிச்சுக்கிட்டு வர்றேன். ஆனா இன்னைக்கு இரவு மட்டும் நீ தான் அதை பார்த்துக்கணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினைவுல வச்சுக்க, அந்த ஒட்டகங்கள் எல்லாம் ஒரே சமயத்துல உக்காந்துருச்சுன்னா நீ தூங்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீ தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை கூட்டிட்டு போய் அந்த ஒட்டக பண்ணைக்குள்ள விட்டுட்டு அவர் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அந்த இளைஞனும் அன்னைக்கு இரவு அந்த ஒட்டக பண்ணைக்குள்ளார போய் பார்க்கறான். சில ஒட்டகங்கள் வந்து உக்காந்துருக்குது, சில ஒட்டகங்கள் நின்றுக்கிட்டு இருக்குது. அவன் எல்லா ஒட்டகங்களும் எப்போ உக்காரும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் இரவு முழுவதும் சில ஒட்டகங்கள் உக்காருதுங்க, சில ஒட்டகங்கள் எழுந்து நிற்குதுங்க. எல்லா ஒட்டகங்களும் ஒரே நேரத்தில் உட்காரவே இல்லை. மறுநாள் காலையில் ஞானி வந்து பார்க்குறாரு. அவனை பார்த்துட்டு, என்ன ராத்திரி பூரா உனக்கு தூக்கம் இல்லை போல் இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. அவன் சோர்வாக சொல்கிறான், ஆமாங்க சாமி, சில ஒட்டகங்கள் தானாகவே உக்காருதுங்க, சிலவற்றை நான் கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறேன். ஆனால் சில ஒட்டகங்கள் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்குதுங்க. அவை தங்கள் விருப்பப்படி மட்டுமே இருக்குதுங்க. அதுக்குள்ளே உக்காந்ததெல்லாம் மீண்டும் எந்திரிச்சுக்குதுங்க. அதனால் எல்லா ஒட்டகங்களும் ஒரே சமயத்தில் உட்காரவே இல்லை, அதனால் நான் தூங்கவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான் ரொம்ப வருத்தமாக. அதை கேட்ட ஞானி சிரிச்சுக்கிட்டே, இதுவே வாழ்க்கை. சில பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்து போகும், சில பிரச்சனைகள் நீ போராடித்தான் தீர்க்க வேண்டியிருக்கும், சில பிரச்சனைகளுக்கு காலமே தீர்வாகும். ஒரு பிரச்சனை தீர்ந்த உடனே இன்னொரு பிரச்சனை வரும், இதை ஏற்றுக்கொண்டு நீ பயணித்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரு அந்த இளைஞனுக்கு அறிவுரை சொல்றாரு. அந்த இளைஞனுக்கும் மனசுல நல்லா தெளிவு கிடைச்சிருது. பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காம நாம் செஞ்சிட்டு இருக்கிற வேலைகளை விட்டுடாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். காலம் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிற அந்த ஞானியோட குரல் வந்து அந்த இளைஞனுக்கு ஒரு மனசுல நல்ல தெளிவை கொடுக்குது. இதை கேட்டுக்கிட்டு அவன் திரும்பி அவனோட கிராமத்துக்கே போய் அவனோட தொழிலை தொடர்ந்து செய்யறான். அடுத்த கதை. ஒரு முறை ஒரு மாணவன் தனது குருவை சந்திச்சு கேட்டான், ஆசிரியரே, என் மனசுல அடிக்கடி கோபம், பொறாமை, பயம் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களா வந்துகிட்டே இருந்து என்னை ரொம்ப வாட்டி எடுக்குது. அதையெல்லாம் எப்படி நான் தடுக்கலாம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எதிர்மறை எண்ணங்களை வலுக்கட்டாயமா தடுக்க முயற்சிக்க வேண்டாம். அதற்கு பதிலாக நேர்மறையான வேலைகளில் உன்னை மூழ்கடிச்சுக்கிட்டேன்னா அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் தானாகவே மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. மாணவனுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எப்படி சாத்தியம் குருவே அப்படின்னு கேட்குறான். குரு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. இருட்டை நீக்க முயற்சி செஞ்சோம்னா அது முடியாது. ஆனா ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வச்சோம்னா அந்த இருட்டு தானாவே ஓடி போயிடும். அதே போல தான் நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் வந்தால் எதிர்மறை எண்ணங்கள் தானாகவே விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி குரு சொல்றாரு. மாணவனும் ஆசிரியர் சொன்னதை புரிஞ்சுக்கிறான். அன்னையிலிருந்து அவன் எதிர்மறை எண்ணங்களை பத்தி கவலைப்படாம நல்ல செயல்களில் மனதை ஈடுபடுத்திக்கிறான். காலப்போக்கில் அவன் மனம் அமைதியாகவும் அவன் வாழ்க்கை அழகாகவும் மாறியது.
அடுத்த கதை, விபத்தில் இருந்து வெற்றியாளர் வரை. ரவி வந்து ஒரு சிறந்த தடகள வீரன். அவனுக்கு வந்து எதிர்காலத்தில் ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்கணும் அப்படிங்கிறது கனவு. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு விபத்துல அவனோட கால்கள் ரெண்டும் பயங்கரமா அடிபட்டு காயம் வந்துருச்சு. இனிமேட்டு அவனால் ஓட முடியாது, ஒலிம்பிக் கனவு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் சொல்லிடுறாங்க. ரவி அப்படியே துவண்டு போயிடுறான். ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து, உன்னோட கால் போனது உண்மைதான், ஆனால் உன்னோட மனசு இன்னும் வலிமையாக தான் இருக்குது, உன்னுடைய திறமைகள் விளையாட்டுத்துறையில் வேறு விதமாக பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த வார்த்தை வந்து ரவியோட மனசை அப்படியே மாற்றிடுது. அவனோட உடலை மட்டும் இல்லை, மனசையும் சேர்ந்து அவனோட வார்த்தைகள் மாற்றிடுச்சு. விபத்துக்கு பிறகு ரவி சக்கர நாற்காலியில் உக்காந்துட்டான். ஆனால் அவன் வந்து தன்னோட அனுபவத்தை வச்சு ஒரு பயிற்சி மையத்தை ஆரம்பிக்கிறான். தான் கண்ட கனவை மற்றவர்களுக்கு நிறைவேற்ற உதவ முடிவு செஞ்சான். அவர் சிறந்த பயிற்சியாளராக மாறினான். அவரது பயிற்சி மையத்தில் இருந்து பல வீரர்கள் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கங்களை வென்றனர். ஒரு முறை செய்தியாளர்கள் அவரிடம், உங்கள் கனவை நீங்கள் அடைய முடியாமல் போனது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ரவி சிரிச்சுக்கிட்டே சொல்றான், நான் ஒரு பதக்கத்தை வெல்வதை விட நூற்றுக்கணக்கான வீரர்களை பதக்கங்கள் வெல்ல வைப்பது எனக்கு அதிக மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மாற்றம் ரவியின் எதிர்மறை எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக மாற்றியது. அடுத்த கதை, தோட்டக்காரனும் காய்ந்த மரமும். ஒரு கிராமத்துல ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு முறை ஒரு இளைஞன் போய், ஐயா, நான் எந்த வேலையை தொட்டாலும் அது தோல்வியில தான் முடியுது, என் வாழ்க்கை வந்து ஒரு காஞ்ச மரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக சொல்கிறான். ஞானி அவனை ரொம்ப அமைதியாக பார்த்துட்டு, சரி நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஒரு காஞ்ச மரம் இருந்துச்சு. அந்த இளைஞன் வந்து அந்த மரத்தை பார்த்து, இந்த மரம் இனிமேட்டு எதுக்குமே பயன்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஞானி சொல்கிறாரு, அப்படி சொல்லாதப்பா, இந்த மரத்தை பார்த்து நீ கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மரம் பல வருடங்களாக பழங்களை உற்பத்தி செஞ்சது, தன்னோட நிழலால பலருக்கு நிழல் கொடுத்தது. ஆனால் ஒரு நாள் இது காஞ்சு போயிடுச்சு. அதுக்காக இது தன்னோட நிலைமையை மாத்திக்கல, அது இன்னைக்கும் பல பறவைகளுக்கு வசிப்பிடமாகத்தான் இருக்குது. அந்த பறவைகள் இறந்த பிறகு கூட அந்த பறவைகள் பல உயிரினங்களுக்கு உணவாக இருக்குது. நீயும் அப்படியே ஒரு நாள் வெற்றியை சந்திப்பாய். அந்த வெற்றியின் மூலம் நீ மற்றவர்களுக்கு நன்மையை செய்ய முடியும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக பார், அது உன்னை வலிமையாக மாற்றும் அப்படின்னு சொல்லி ஞானி சொல்றாரு. ஞானியின் வார்த்தைகளை கேட்டு மனம் தெளிவடையறான். தனது வாழ்க்கையில் மாபெரும் வெற்றிகளை பெற தொடங்கினான். அடுத்த கதை, கண்ணாடியும் மனமும். ஒரு பெரிய வீட்டில் சுபா அப்படிங்கிற ஒரு சிறுமி ஒருத்தி இருக்கா.
அவ ரொம்ப அமைதியான பொண்ணு. ஒரு நாள் அவ தன்னோட வீட்டில் இருந்த ஒரு கண்ணாடியை எதிர்பாராத விதமாக கை தவறி உடஞ்சிட்றா. அதில் இருந்து உடஞ்ச கண்ணாடி துண்டுகள்லாம் சிதறி கிடக்குது அப்படியே. அந்த துண்டுகளை பார்த்ததும் சுபாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவளோட தாத்தா அதை பார்த்துட்டு, கண்ணாடி உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாத, அதை மீண்டும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சுபா கேட்குறா, எப்படி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா, இந்த உடைந்த துண்டுகளை வச்சு ஒரு கலைப்பொருளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அந்த உடைந்த துண்டுகளை எடுத்து ஒட்டுறாரு. அவர் அந்த உடைந்த துண்டுகளை எல்லாம் எடுத்து ஒட்டி ஒரு கலைப்பொருளாக மாற்றுறாரு. அந்த கண்ணாடி துண்டுகள் சூரிய ஒளியின் ஒளிக்கற்றைகளால் எதிரொலியாக வீட்டில் அழகான வானவில்ல போல ஒளியை உருவாக்குது. தாத்தா சுபா கிட்ட சொல்றாரு, கண்ணாடி உடைஞ்ச பிறகு நீ அதை குப்பையில போடலாம் அல்லது அதை ஒரு கலைப்பொருளாகவும் மாற்றலாம். அதே போலத்தான் வாழ்க்கையும். உன்னுடைய தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையை உடைத்தாலும் அதை சரி செய்ய முடியும். உன்னுடைய தவறுகளில் இருந்து நீ கற்றுக்கொள்ளலாம். உன்னுடைய அனுபவங்கள் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் அழகாக மாற்றும் என்றார். சுபா தாத்தாவின் வார்த்தைகளை கேட்டு தனது தவறுகளை ஒருபோதும் பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு உள்ளது என்பதை புரிந்து கொண்டாள். இந்த கதைகள் நேர்மறை சிந்தனைகளை வளர்க்கவும் நேர்மறை சிந்தனையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கவும் உதவும்.
வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். பபாய்.